நீங்க தான் போனீங்க இருங்கங்க போனீங்கள கேட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படி அப்ப பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல பாத்திருக்கலாம் மாட்டு தரகர்கள் பிடிச்சி சிரிக்காதீங்க துண்டை மேலே போட்டு பிடிப்பாங்க அப்படிதான் பேசிருந்தீங்க அப்ப இந்த நிதியை பத்தி பேசாம எதுக்கு போனீங்க எதுக்கு பண்ணீங்க மூணு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் அதை இங்க மறுபடியும் வந்து பேசிட்டே இருக்கிறீங்க உரிய எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை இப்போ பெற்று முடியாது எதுக்கு ஒரு அதிகாரம் எதுக்கு ஒரு அதிகாரம் ஒரு துணிவு ஆண்மை இருந்தா என்ன சொல்லிருக்கணும் எனக்கு உரிய நேரத்தில் உதவி வரியை தர மாட்டேங்கிற நிதியை தர மாட்டேங்கிற உனக்கு எதுக்கு என் இருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா வெள்ளக்காரன் தான் வரி கூட இயக்கமா இவங்க ஆட்சியில சொல்ல முடியாதா அப்படி மக்களுக்காக ஒரு முடிவு மொத்த நாடு மக்கள் அவர் பின்னாடி நிக்காத சொல்லுவாரா மறுபடியும் ஒரு இடி வரும் எவ்வளோ தானே அப்புறம் ஓடி வாரே மோடினு போவீங்க எவ்வளோ தானே சபை இது ஒரு பேச்சு வயிற்றுல வாயில அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு எங்களுக்கு நிதி தரலை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம் இத்தனை கோடி மக்களின் பிரதிநித்தப்பட்டு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இதை பேசக்கூடாதுல்ல எங்களுக்கு நிதி தரலை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா